ராகவா ஐயப்பா நீரே கதிய பாரப்பா.
நல்ல முகத்துல பாருங்க. எந்திரிச்சாது இப்போ ஒருத்தர் ரெண்டு பேராவது பாருங்க.
ஐயோ
ஐயோ
எங்கடப்பா முக்காவா சிவத்தை காணாமடாப்பா.
போயிட்டாங்க.
அட ராகவா ஐயப்பா, நான் இருக்கிற கதிய பாரப்பா ஐயப்பா.
ராகவா ஐயப்பா நீர் கதிய பாரப்பா.
ஐயோ ஐயோட்ட கைய பாரப்பா,
ஐயோ கைய பாரப்பா.
இந்த இளிச்சவாய மூஞ்சிய பாரப்பா.
யார் அழிச்சுவாங்க?
இவரை போய் சொல்லலாமா நீ?
டேய் ஏண்டா நான் அப்பயே தெரியுது உனக்கு?
என்ன நடந்துகிட்டு இருக்கு?
ஏண்டா
தெரியும், நீ எல்லாத்தையும் இளிச்சவாயன் ஆக்கிருவேன்னு நினைக்கிற.
அப்புறம் என்ன இங்க காட்டுற நீ?
பெட்டி மேலே வச்சுக்கிட்டு என்ன பண்ணக்கூடாதோ அதை பண்ற.
ஏய்
சோறு போடுறதுடா தம்பி, எல்லாத்துக்கும் அறிவுரை சொல்லக்கூடிய ஆளு நீ. நீ அந்த வேலையை செய்யாத,
ஆமா.
பார்த்து நடந்துக்கு. நான் சொல்ற அளவுக்கு வச்சுக்காதீங்க. ஐயோ ஐயோட்ட கைய பாரப்பா,
ஐயோ கைய பாரப்பா.
இந்த இளிச்சவாய மூஞ்ச பாரப்பா.
அந்த இழிச்சவைய மூஞ்ச பாரப்பா.
ஐயோ அப்பா ராகவா, ஐயோ அப்பா ராகவா,
ஐயோ அப்பா ராகவா, ஐயோ அப்பா ராகவா.
அட ராகவா ஐயப்பா, நான் இருக்கிற கதைய பாரப்பா ஐயப்பா.
ஐயோ ராகவா ஐயப்பா நீரு கதிய பாரப்பா.
ஐயோ புண்ணு புடிச்ச மூஞ்ச பாரப்பா,
உன்னை பிடிச்ச மூஞ்ச பாரப்பா.
இந்த புழு புழுத்த கால பாரப்பா,
புழு பூத்த கால பாரப்பா.
இந்த விளங்காத இடுப்ப பாரப்பா,
முழங்காத இடுப்ப பாரப்பா.
என் கால் இருக்கிற கதைய பாரப்பா.
போடுறா டேய், போடுறா டேய், போடுறா.
கால் எங்கிட்டு
ஏண்டா முண்டி பையல?
ஆளுக்கு இவ்வளவு இவ்வளவு நடுக்கு எடுத்து நேற்று அணுகல அப்பா.
எடுத்து வெளியே போடவா?
ஏண்டா ஏய்
எடுத்து வெளியே போடவான்னு
அந்த அளவுக்கெல்லாம் உங்களுக்கு இல்லை, இருக்கு விடமாட்டேன்.
ஏண்டா
போட்டு சுருக்கிறீங்களா? போட்டு
அடே ராகவா ரையப்பா ரையப்பா எல்லாம் சேர ரையுங்கப்பா.
ரைட்டாங்கடா எல்லா பேருமே.
எங்க எல்லாம் போற ரையிட்டாங்களே அப்பா.
இருக்கிறாங்க, எந்திரிச்சு உட்காருங்க.
அந்த பந்தலுக்கடியில் இருக்கிற 10 பொம்பளை ஆளுகளாவது எந்திரிச்சு உட்காருங்க அம்மா.
அம்மா அம்மா
எந்திரிச்சு இந்த அம்மையப்பனுடைய முகத்துல முழிங்க. உங்களை பிடிச்ச முண்டக்கிரகமெல்லாம் என்னையோட விலகி போயிரு.
என்ன கிரகம்?
முண்டக்கிரகமடா அப்பா.
காதுல வேற மாதிரி கேக்குதுன்னு.
நீ அந்த ஞாபகத்திலே இருக்காதடா, பெட்டிக்கார நாட்டை நீயும் போயிருவப்பா.
வாய்ப்பே இல்ல அதுக்கெல்லாம். அவரால் செல்லுல பாக்குறாரு, நாங்களாம் நேரா போய் ஆச்சுட்டு வந்துருவோம்.
பாருங்கடப்பா.
அதனால தானே அடி குறையுது, உள்ள சத்தம் கேட்டுக்கிட்டே தான் இருக்குதப்பா. ராகவா ரையப்பா எல்லாம் சேர ரையுங்கப்பா ரையுங்கப்பா.
எங்க போய் ரகிறது
ஏப்பா எல்லாம் இப்படி குக்கரில் சோறாக்கி தின்னு போட்டு குருவி போய் படுத்துருக்கிறீங்கப்பா.
சொன்னா யாரு கேக்குறா?
மண்பானையில் சோறாக்கி தின்னா மல்லாக்க படுத்துருக்கலாம். நானும் ஒரு பார்வை பார்த்துக்குவேன்.
ஆமா,
குக்கரில் சோறாக்கி தின்னு குப்பரைக்கு படுத்து முகமே தெரிய மாட்டேங்கிறப்பா.
அதான் பாருண்ணே எல்லாம்.
அம்மா தாயே சூசுபரி சூசுபரி.
அண்ணே அது ஈஸ்வரினே.
ஏண்டா எங்க ஆயத்தானே நோண்டுன, உங்க ஆயவா நோண்டுற. அம்மா தாயே காளியாத்தா காலையில் வாரினாத்தா மயிரை புடுங்குறதுக்கு.
எதுக்குண்ணே? ஏனே?
அட ஏண்டா ஆரம்பிக்கிறப்பவே கெடுத்துடுறப்பா. மாரியாத்தா மத்தியானத்துக்கு வாரினாத்தா அப்போ தாண்டா பூசாரி கோயில் இருக்க மாட்டாங்க, உண்டியில் உடச்சி நம்ம கொண்டு போயிடலாம்.
மதியானம் எதுக்குண்ணே? வேப்பங்குடி கருப்பு கோயில் மாதிரி.
கருப்பு கோயிலை பற்றி சொல்லாதடா, ஈடு போட்டுருவாங்கடாப்பா.
ஓஹோ.
ஐயோ கடலை விலை கடலை விலை,
மூட்டை 2750 ரூபானே.
நீங்கள் விளங்கவே மாட்டீங்க.
ஏனே?
விதக்கடலை 18,000 ரூபா விற்கிறப்ப 2,500 ரூபாய்க்கு விற்ற விவசாயி விளங்க மாட்டாப்பா.
என்னன்னே பண்றது, கூலி ஆளுங்க யாரு கடலை புடுங்க வர மாட்டேங்கிறாங்க, எல்லாம் 100 நாள் வேலைக்கு போயிடுறாங்கண்ணே.
அதனால தானே அதையும் போட்டு தள்ளிட்டாங்கப்பா. இப்போ எங்கேயும் இல்லை.
சரி.
அப்பனே ஊறுகா ஊறுகா
பாக்கெட் 2 ரூபானே ஜோதி ஊறுகா.
அதெல்லாம் இப்பெல்லாம் ரொம்ப மலிவாட்டு இருக்குது.
ஆமா,
யாரு கேட்கறது இல்லை.
இப்ப எல்லாம் மிளகா ஊறுகா இருக்குது நல்லா.
விரதங்காரதான் இப்போ அங்கே போய் நோங்கறியா. அதில் ஒருத்தன் நோங்கி முழுக்கையெல்லாம் அறக்கையாயி அவன் போயே போயிட்டியா.
ஆமா ஆமா.
மகராசனை நீயே சாப்பிடு, நாசமா போ, எங்களை சேர்த்தாத. என் குண்டியில் மேல் குடியிருக்க குமரா
அண்ணே, அது குன்றின் மேல் குடியிருக்கும் குமரான்னு சொல்லுனே.
அப்பனே உன் ஞான குண்டியை தாடா ஞான.
அவ்வளவு பெரிய குண்டிலாம் கொடுக்க முடியாது, அது பேரு ஞான பண்டிதான்னு சொல்லு.
அடே சொக்கா,
அவரே குஜிலேம்பர பக்கம் பொன்னர் சங்கர் நாடகத்துக்கு போயிட்டாருனே சங்கர் போடுறதுக்கு.
ஏப்பா போய் சொல்ற? அதெல்லாம் வல்லநாடு கை காட்டி போய் சேர்ந்துருச்சு.
அத சொல்லு.
ஐயோ வேணாம்ப்பா.
அம்மா தாயே, பெத்தவங்களே, பேர் வச்சவங்களே, என்னை வச்சுக்கிட்டவங்களே,
வச்சுக்கிட்டு வாவி கிணத்துல இருக்கு அந்த முன்னாடி பசுமை வீடு.
ஐயோ வண்டி கூட நிப்பாட்ட முடியலப்பா, அதையும் கெடுத்துட்டானுங்கடாப்பா. இந்த காரால் அம்மையப்பன் என்று சொல்லப்பட்டான்.
சரி.
மண்ணுலகிலே மனிதனாக பிறந்தேன், மகா பாவங்கள் எல்லாம் செய்தேன், செய்யாத பாவங்கள் செய்தேன், செய்யாத குற்றங்கள் எல்லாம் செய்தேன்.
சொன்னா தானே
அப்படி பாவங்கள் குற்றங்கள் செய்த காரணத்தினால் ஆண்டவன் எல்லாரையும் நன்றாக படைத்து என்னை மட்டும் இப்படி கைகால் விளங்காத முடவனாக படைத்து விட்டான் ஐயா.
ஏன் எந்திரிச்சு நடந்த என்ன?
எந்திரிச்சு கூட நடக்க முடியல. என்னமா பெட்டிக்காரன் வந்ததுலேருந்து என்னை எந்திரிச்சுங்க நடக்க சொல்றியா? எனக்கு வந்த நொண்டி அவனுக்கு வரக்கூடாதா?
அவருக்குலாம் இப்பொழுதுக்கு வராதானே அவருக்கு.
வராதுடா வராதுடா.
எந்திரிச்சு நடக்க முடியாம குண்டியிலேயே தேய்ச்சிக்கிட்டு வந்தா. ரோடு ஓடுறதுக்கு முன்னாடி ஜல்லியை கொட்டி விட்டு ஜல்லி பூரா குண்டி குண்டியா குத்துதுடா அப்பா.
ஓஹோ,
உள்ள வந்து சியா கொட்டுது, புழுவா நண்டுதுடா பாவி பையில.
கரும கரும.
அந்த புழு முண்டுதா?
வேணா நீ அலங்காம வந்து விலக்கி விட்டு பாருவே.
வாம் புழுவு முண்டுதாலே இவர் புழுவு அப்ப இருந்து முண்டிக்கிட்டு இருக்கு.
முண்டாம என்னடா பண்ணப்பா. அம்மா தாயே, யாருக்கு என்ன பாவம் செய்தேன், என்ன குற்றம் செய்தேன்?
சொன்னா தானே தெரியும்.
எல்லாரும் இப்படி நன்றாக படைத்து உட்கார்றாங்க, படுக்கிறாங்க, எந்திரிச்சு நடக்கிறாங்க, ஒண்ணு கடிக்க போறாங்க. என்னால மட்டும் ஒண்ணுமே பண்ண முடியலையே அப்பா.
இப்ப நீ மூத்திரடிக்க எப்படிதான் போவ?
அங்கேயே உட்கார்ந்த இடத்துலயே நான் பாட்டுக்கு விட்டுக்கிறது அப்பா.
கருமச்ச.
என்ன பண்றது ஐயா?
அம்மா தாயே, அந்த பந்தல் கடையில் படுத்திருக்கவங்க எந்திரிச்சு உட்காருங்க. அம்மா எந்திரிச்சு என் முகத்தில் முழுங்க, இல்லைன்னா கூட வந்து படுத்துக்குவேன்.
ஐயோ
அப்புறம் உங்களுக்கு குஷ்ட நோய் வந்துடும்.
அடேங்கப்பா.
இப்போ பெரியாயி சின்னாயிமார்களே, அக்காமார்களே, தங்கையமார்களே,
ஏனே ஏனே இந்த அண்ணன்மார்களே தம்பிமார்களே இல்லையா?
ஏய்
அவங்களுக்கெல்லாம் எதிரா மாறப்பா.
உனக்கு தான் இப்ப மாறாட்டு இருக்குது.
எல்லாம் ஊர் சுத்துறா, உங்களுக்கு கிடையவே கிடையாதுப்பா.
அதான் சொல்லு.
யாருக்கு என்ன பாவம் செய்தேன், என்ன குற்றம் செய்தேன்? பெற்ற தாயாரை காலால் எட்டி உதைத்தேன், இது குற்றமா?
நீ விளங்கவே மாட்ட, அதனாலதான் உன் கால் இப்படி இருக்கு.
ஏன் உதச்சேன்னு கேள்றா.
ஏன் உதச்ச?
பெத்த தாயை எதுக்காக உதச்சேன் தெரியுமா?
எதுக்குனே?
10 மாசம் வயிற்றுக்குள்ள வச்சிருந்து ஒரே இடைஞ்சல்,
சரி, ஏன்
இப்படியே படுத்திருக்க வேண்டியதா இருக்குதுப்பா.
வயிற்றுக்குள்ள?
படுக்கிறதுக்கு ஒரு பெட்டு இருக்குதா?
ஆ ஆ
குடிக்கிறதுக்கு தண்ணி இருக்குதா? பேசுறதுக்கு ஆள் துணை இருக்குதா?
ஆ இருக்கா?
பார்க்கறதுக்கு டிவி இருக்குதா? இது கூட பரவாயில்லடா.
அப்புறம்
2-3 மணிக்கெல்லாம் உச்சந்தலையில் மொட்டுட்டி மொட்டுட்டின்னு சத்தம். அதனால தான் வெளியில் வந்து எங்கள் அம்மாவை தூக்கி போட்டு மிதிச்சேன்.
ஓஹோ.
இது குற்றமா?
ஆ அப்புறம்
இது குற்றமே கிடையாது. கன்னி பெண்களை கதற கதற கற்பழித்தேன், இது குற்றமா?
என்ன இந்த முகரைய வச்சுக்கிட்டா?
ஏன் உன் முகருக்கெல்லாம் கற்பழிக்கிறப்ப நான் கற்பழிக்க மாட்டேன்.
ஆமா, மைக்கு போட்டு வெளியே சொல்லு.
கட்டிய மனைவியை கண்டவனோடு போக சொன்னேன், இது குற்றமா?
எப்படி காசுக்கா சும்மாவா?
சமயத்தை பொறுத்து செய்வேன்.
எப்படி?
2000 ரூபா கொடுத்த பெட்டிக்காரனுக்கு 4000 ரூபா கொடுத்தா அப்படியே அடுத்த ஆளுக்கு மாற்றிடுவேன்.
சரி, நான் 5000 தரேன், அப்படியே வர சொல்லு.
உன் குழாய்க்கெல்லாம் சேரவே சேராதப்பா.
ஓஹோ, நான் சேரனாலும் சேர வச்சிருவனே.
எங்கே போய் சேர்றது? ஒன்றுதான் சங்கு பூச்சாட்டு ஆயிருச்சே, நீயே தொலைவிக்கிட்டு ஒன்று கடிக்கிற.
எங்க அப்படி இருக்கு விடுறீங்களா நீங்க?
பத்தினி பெண்களை அவிசேரி போக சொன்னேன், இது குற்றமா?
ஓஹோ, அது எப்படி சமயத்தை பொறுத்தா?
அது சமயத்தை பொறுத்துதான். சாக போற கிழவியை கூட ஒரு நாள் என் கூட சந்தோஷமா இருக்க சொன்னேன்.
மாதரச்சோறு நீல விளங்கவே மாட்டேன், அதுவே சாக கிடக்கிற கிழவி.
அதுதாண்ட பிரச்சனை இல்லாத ஏரியா, எந்த பிரச்சனையும் வராது.
ஓஹோ, நம்ம பெட்டிக்கார் மாதிரி புழங்கிக்கல.
பெட்டிக்கார மாதிரி அந்த பாட்டுக்கு திந்தப்பு திந்தப்பு. இது குற்றமா? நல்லா இருக்கிற குடும்பத்தை நாசமா போக சொன்னேன், இது குற்றமா?
உனக்கு தான் நல்லா இருக்கிற குடும்பம் தான் பிடிக்காதே உனக்கு,
யார் நல்லா இருந்தாலும் எனக்கு பிடிக்காது, இது குற்றமா?
அதான் தெரியுமே.
இது குற்றமே கிடையாது.
அப்புறம்
10 வட்டிக்கு பணம் கொடுத்தேன், இது குற்றமா?
10 வட்டிக்கா?
ஆமாடாப்பா, இந்தா மேலே வரவே மாட்டேங்கிறார், அது பாட்டுக்கு இப்படியே தான் இருக்குது.
எங்க கைய மேல தூக்கு.
ஓஹோ.
இது குற்றமே கிடையாது. 5000 10,000 பணம் வாங்கிட்டு கோர்ட்டில் பொய் சாட்சி சொன்னேன், இது குற்றமா?
கோர்ட்ல கோடையானே
ஏண்டாங்க என்ன ஓசுக்கா சொல்லுவாங்க, இது குற்றமே கிடையாது.
அப்படி சொல்லு.
கூடுற கல்யாணத்தை கெடுத்தேன், இது குற்றமா?
என்ன இது 1000 காலத்து பயிர், அதை போய் நீ கெடுத்துருக்குவாரு.
ஏன் கெடுத்தேன்னு கேள்றான்.
ஏன் கெடுத்த?
எனக்கு கல்யாணம் ஆகலைன்னா லோகத்தில் யாருக்குமே ஆகக்கூடாது.
ஆயா ஆயா.
கும்பிட்ற தெய்வத்தை கெடுத்தேன், இது குற்றமா? பேரம்பு கொண்ட பெரியோர்களேன்னு சொன்னா போது பெட்டிக்கார வயிற்று பொறுத்துக்கிட்டு எந்திரிச்சிருவேன்.
அதை சொல்லு.
இது குற்றமா? கும்பிட்ற தெய்வத்தை ஏங்கெடுத்தேன்?
ஏனே கெடுத்த?
இப்படிதான் நம்ம ஊரில் மாதிரி நோம்பி சாட்டி வரியை போட்டு நாடகத்தை வச்சு 35,000 ரூபா போட்டு நாடகம் வைப்பாங்க.
வச்சு
விடியால் பார்த்தீங்கன்னா ஏஜென்ட் 30,000 ரூபாயில கணக்கு முடிச்சுட்டு 5,000 ரூபாயை அமுத்திட்டு போயிடுவாங்க.
நம்ம செம்பகன நாகராஜ் மாதிரி.
ஆமாம், அவனையே பிடிச்சிக்கிட்டு உருவம் கிடப்பா. அவனல்லடா தம்பி, இன்னைக்கெல்லாம் ஆள் ஆளுக்கு 2-3 பேர் இருக்கிறாங்க.
அப்புறம் இன்னைக்கு 3 கை மாறிதான் வரும்னு நினைக்கிறேன்.
எத்தனை கை மாறினாலும் உனக்கு இருக்கிறது இருக்கு, நீ பயப்படாதப்பா. இதெல்லாம் குற்றமா? இதெல்லாம் குற்றம் என்று சொல்லிதான் ஆண்டவன் என்னை கைகால் விளங்காத முடவனாக படைத்து விட்டான் ஐயா.
ஓஹோ,
அப்பா இங்கே வர இந்த முன்னாடி படுத்துக்கோங்களே, எதிர்த்து உட்காருங்க பெரிய ஐமார்களே,
அந்த பெரியாயி எந்திரிச்சுவா மூஞ்ச காட்டு.
எந்திரிங்க அப்பா. இந்த அம்மையப்பனுடைய கதையை கேட்டுக்கிட்டு எல்லாம் காசு போடுங்க. காசு இருந்தால் காசு போடுங்க, இல்லை கையில் காலில் இருக்கிறது கொண்டாந்து போடுங்க ஐயா,
இந்த காலில் இருக்கிற செருப்பை கொண்டு வந்து போடுங்க.
போடுங்க. ஆல்ரவுண்டுக்காரன் கரூரில் கடை வச்சு பொழைச்சிக்கிட்டு
அட காலில் இருக்கிற கொலுசு மிஞ்சினே.
அந்த அந்த கொலுசு மிஞ்சிய முதல்ல சொல்லக்கூடாதா?
நீ தெளிவா முன்னாடியே கேட்டிருக்க வேண்டியதானே?
யாரு
முன்னாடியே கேட்டிருக்க வேண்டியதானே?
ஏன் முன்னாடியே சொல்ல மாட்டான்.
என் தெளிவில்லாமல் நீ முன்னாடி அப்பா சொல்கிற?
அதான் பாரு
ஆவுன்னா உனக்கு செருப்பு விளக்குமாறு அதில் வாங்கியே உனக்கு பழக்கமாயிருச்சுடா, அதுவே சொல்லாதரப்பா.
பழக்க தோசை அது.
ஏய்
இந்த அம்மையப்பனுக்கு காசு போடுறவங்கெல்லாம் நல்லா இருப்பீங்க, அவங்களும் நல்லா இருப்பாங்க.
போடாதவங்க
ஏன்டா ஊரில் வம்ப கட்டி விடுறப்பா? இருந்து இருக்கு, இல்லாமல் இருக்கு.
ஆமா ஆமா,
உங்கள் பெத்த பிள்ளையா நினச்சிக்குங்க, பட்டி நாயா நினச்சிக்குங்க.
பிய்ய அள்ளி கொண்டு வந்து வைங்க.
ஐயா ஐயா ஐயா, ஆரம்பத்திலேருந்து இதே கதை தானா? ஒட்டா கொண்டாந்து முன்னாடி வச்சிருவீங்களான்ட்டுருக்கிறப்பா.
அதெல்லாம் ரெடியா இருக்குது.
அம்மையப்பா,
காசு போடலினாலும் பரவாயில்ல, எல்லாம் எந்திரிச்சு வந்து பக்கத்தில் வந்து உங்கள் பொம்பளை ஆளுங்க முகத்தை மட்டும் காமிங்க.
அத சொல்லு. நீ பொம்பளையால மூஞ்ச பார்க்காம உனக்கு நடிக்க வராது.
ஐயோ, அது இருந்தால் தான் எனக்கு நன்னா இருக்கு, இல்லைன்னா நல்லாவே இருக்காது.
அத சொல்லு.
இந்த டீ பாவம், டீ கொடுத்துரு பாவம்.
ஓ, எங்க பால் டீனா கொடுங்க, வர காப்பியெல்லாம் எனக்கு
ஏன்டா அதுலேயும் பாரு, ஏன்டா குடிக்கிறதுலையும் இது
அண்ணே பால் டீ தானே. இந்த தூங்குறவங்கள கொஞ்சம் எழுப்பி விடுங்களா.
கௌரவம் வேறையா.
இல்லை. இது ஆமாம், எடுக்கிறது பிச்சையாக இருந்தாலும் கௌரவம் வேணுமில்ல அப்பா.
எங்க பிஸ்கட் காணோம்?
இது இந்திரா,
பெட்டிக்கு எடுத்து ஒளி வச்சிட்டாரா பிஸ்கட்டை?
இது எடுத்துமா
ஐயோ, உதடெல்லாம் சுடுதுடா பாய் பையில.
அதெல்லாம் நாய் மாதிரி நக்கி குடி.
முன்னாடி ஒரு பொம்பளைய பின்னாடி திருப்பிட்டு முத்தம் கொடுத்து
இன்னும் இந்த வாய் இந்த வாயிலையா?
கேஸ் அடுப்புலன்னு சொல்கிறான். தெரியலனாலும் கேளுங்கடா.
சரி சரி, இனிமேல் பழகிக்கிறேன்.
இன்னும் பழக 5 வருஷம் வந்தும் பழகலைன்னா எப்போ தான் உங்களை நான் பழக்கி விட்றதுக்கோ?
இங்க நம்ம எல்லாம் டீ குடிக்கிற புத்தியில போயிருச்சு மைண்டு.
அம்மையப்பா
இந்த பிஸ்கட் இருந்தா எடுத்துக்க.
நாய்க்கு போடுற மாதிரி போடாதீங்கப்பா.
இந்த ரெண்டு போற தூக்கி வாங்கிக்க.
பா எல்லாம் ஏந்திரிச்சு வாங்க ஐயா.
இந்தா
ஒரே ஒரு பாட்டு தான் பாடுவேன். பாடுறதுக்கு முன்னாடி எல்லாரும் கூடாது காசு போடுங்க. காசு இருந்தால் காசு போடுங்க, இல்லைன்னா தோடு மூக்கு இருந்தால் கூட அவுத்து போட்டு போங்க ஐயா.
இந்தரா.
வேலை கொடுங்க. பெட்டிக்கார் நல்லா சாப்பிடு. ஏற்கனவே கோழி அடிக்கிற பஞ்சாரம் மாட்டம் இருக்குது வயிறு. மறுபடியும் இது பொட்டியில் உட்கார உட்கார குட்டையாகவே போய்கிட்டு இருக்கிற கொஞ்சம் குறை ஆளாவது தலையாவது கண்ணுக்கு தெரியிட்டு. இதில் சிவமணியாட்ட வேட்டியை மடக்கி வயிற்றுக்கு மேலே வேற கட்டிக்கிற. உட்காருனா ஒரு பாட்டு பாடலாம்.
கீழே முண்டு தொங்குது பாடு.
நாகராஜு
அட வா
இந்த நீ ரங்கசாமி கணக்கிலே கொண்டு வந்து
வாங்க ஐயா. இன்றைய கடைசி, இன்றைய கடைசி.
என்ன லேகியமா வைக்கிற?
லேகி விற்கிறவங்க கூட பரவாயில்ல.
தரகம்பட்டியில பாட்டிலோட வித்துக்கிட்டு.
அதுக்கு ரங்கசாமியே பரவாயில்ல பாக்குறேன்.
அட வாங்கப்பா உட்காருங்க. ஏன் உட்காந்துக்கிட்டு தான் குடிக்கல, ஒரு பாட்டாவது பாடலாம். ம்
இன்னொன்று வேணுமா?
நீ சாப்பிட்ற மாதிரி தான் நாங்களும் சாப்பிடுவோம். திங்கிற நாய் பீ தின்ன மாதிரி.
அந்த பந்தல் கடையில் இருக்கிறவங்க எழுப்பிடுவது நாகராஜு சொல்லு.
முதல்ல எந்திரிச்சா முகத்தில் பார்க்க மாட்டாங்க. என் நேரம் வரைக்கும் தான் முகரையை பார்த்துக்கிட்டே இருக்கிறது.
எந்திரி பெரியாயி,
எந்திரிச்சு அந்த மண்டையை காமி.
வெக்கப்படாதங்க பெரியாயி, எந்திரிச்சு பாருங்க இந்த முகத்தை.
உனக்கு தான் நேரம் வரைக்கும் பார்த்து எந்திரிச்சு வச்சு அவங்க எதுக்கு எந்திரிக்கிறாங்க?
எந்திரிச்சு அந்த மண்டையை காமி.
பாருண்ணா
ம் ம்
மண்டையவா இல்ல?
எனக்கு தொடவாக நொத்தி திட்டார.
குடி குடி வாங்கி குடி.
நம்மளாம் வாங்கி சாப்பிட்ற ஆளுக்கு தானே.
நான் எத்தனை ஒரு மாசத்துக்கு தெரிசல் தெரியலாம்.
ம் சிவாவும் சந்தோஷம் கூட பரவாயில்ல, அவங்களோட ரொம்ப மோசமாயிட்டு இருந்தீங்க.
வாங்கி
கணக்காக அங்கேருந்து வர்றப்போ கையேந்துறது அப்படியே இருக்குது.
மந்தனே
மைக் செட்டுக்காரர்கள் டீ கொடுங்க.
தொட்ட மந்த
இந்த நாடகம் பார்க்குறவங்களுக்காவது டீ கொடுங்க பாவா. எப்போ தான் உட்காருவேண்ணா வானவன். ஆ
வீடு மல்லன வீடு
வாசன் அப்படி தான் இருக்குது. நாளைக்கெல்லாம் லீவு தானே, வா பாவா. உனக்கும் அந்த கஷ்டமாட்டு இருக்குது. சொன்னால் நம்ம பேச்ச ஆணு கேட்குதா பொண்ணு கேட்குதா?
முத நீ கேக்குறியா?
நான் எல்லாத்தையும் சிக்க வச்சுட்டு போயிடுவேன்.
நீ தான் மாட்டிக்கிட்டு கிடக்குத.
அதான் தெரியுமே.
என்னை பார்த்து ஏமாந்து போயிடாதீங்க. நான் போகிற மாதிரி இருக்கு லவக்கன்னு உருவி விட்டு போய்கிட்டே இருப்பேன்.
இந்நேரம் தான் சிக்க வைக்காம முடிய மாட்டிக்கிட்டு முழிக்கிறோம் நாங்க.
அப்படி நான் சிக்கிக்கிட்டாலும் நீ இருக்கிற காப்பாத்தி விட்டுரு.
ஆமாம் ஆமாம், எத்தனை பேர்த்துக்கு தானே நான் அடி தாங்குவேன்.
போக விட மாட்டேங்கிறிய ரங்கண்ணா. அந்தந்த போத்தாத அப்படி
ஹலோ ஹலோ. ஆ இன்னும் ஓயால விடக்கலையா?
விருத்தம் ரெண்டு பேரும் சேர்ந்து விருத்தம் போட அதுக்குள்ள குடிச்சுக்கிறோம்.
ஆ இது என்ன பொன்னர் சங்கர் நாடகமாக விரத்தம் போடுறதுக்கு?
தொவேரா தொவேரா
அண்ணா உங்கள் ஆர்வம் நல்ல ஆர்வம்டா. எட்டி எட்டி பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க, எவன் பேசுகிறவ வருவானோன்னு.
இப்படி நாடம் சிப்பிடாடுக்கா சூசிக்கிட்ட நாடகம்
படக்குன்னு குடி தம்பி, தண்ணியெல்லாம் எவ்வளோ வேகம் அடிக்கிற சங்கத்துக்கு முன்னாடி
அது ஒரு செகண்ட்
படக்குன்னு உடைக்கிற கடை கடன்னு ஊத்துற வண்டி எடுத்துகிட்டு வந்துடுற செவேர்னு.
ராஜு மாதிரி
ஆ ராஜு இவனும் சேர்ந்துதான்
சாப்பிட்ற நேரத்தில் லேட்டாகி லேட்டாகி வர்றது.
ரேவன ராஜோசனா
சப்பி சப்பி குடிக்கிறேன். ஒரு ஒரு புண்ணு உருவியா நானும் வேறு புண்ணு மூஞ்சிக்காரனே குடிச்சிட்டேன்.
ஒரு ஒரு
பாரு ரேபுடி
புண்ணெல்லாம் சுட்டு பிடிச்சிரப்பா. முருகன் நீ இவங்களோட சேர்ந்த மாதிரி சோம்பேறியாயிரோட தம்பி.
நீ போ, நீ போ.
ஒன்று நீ ஏற்றுடவே மாட்டாங்க பாரு. அந்த பக்கம் திரும்பினவன திரும்பல பிசக்கிக்கிட்டே கிடக்கிறேன் பாரு மிருதங்காரன். Hello hello. ஏல மகே வீட்டுக்குள்ளே இளம்பிறையா வந்தவனே, வாழையடி வாழையென சேர்ல ரங்கனா வளர்ந்து வரும் சந்திரனே, பால்வடியோ பூமுகத்தில் நீர்வடியே கூடாது, பார்த்து புட்டா பார்த்து புட்டா பெத்த மனோ தாங்காது, கண்மணியே கண்மணியே கண்ணுறங்கு. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தெல்ல, இது நம்பி இருக்குது மல்ல, இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சொர்
4 தோசை 2 ஆம்லெட்டு.
ஆஃப் ஆயில் என்னமோ வாங்கி சாப்பிடு.
அது ஆப்பாயில சொல்லாதப்பா.
கொடுத்து தேடிக்கிட்டு வர.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து
ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை
யாரோ வச்ச தெல்ல நம்பி இருக்குது மல்ல, இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
இதுதான் இதுக்கு தாயார் கூறம்மா.
ஆண்டவனும் நானும் இங்கு அண்ணன் தம்பி கேளு புள்ளே, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்ல.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி கேளு இல்ல, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்ல.
ஆண்டவனும் நானும் இங்கு அண்ணன் தம்பி கேளு புள்ளு, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்ல. ஓடும் நதி ஒருத்தனுக்கு சொந்தமில்லை அம்மா,
ஓடோடி ஒருத்தனுக்கு சொந்தம் இல்லை அம்மா.
ஓட்டை கூரை வீட்டுக்காரர் சொந்தமெல்லாம் சும்மா, ஓட்டை கூரை வீட்டுக்காரர் சொந்தமெல்லாம் சும்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம்
யாரோ வச்ச தெல்ல,
நான் நம்பி இருக்கிற மண்ணு
இது யாரோ வச்ச
நம்பி இருக்கிற மண்ணு
தானாக வளர்ந்த மரம் பாரம்மா.
இதுக்கு தாயாரு அந்த யாரு கூறமா?
மேற்கு தொடர்ச்சி மலை உச்சியிலே, மலை உச்சியிலே நான் பாட்டு பாடிக்கிறேன்டி ஒத்தையிலே, இப்ப பாட்டு பாடிக்கிறேன்டி ஒத்தையிலே.
ஒத்தையடி பாதையிலே புருஷனும் தூங்கையிலே ஒத்தையா போகுதடி என்னோட உசுறு உசுறு வெத்தலை போல் வாடுதோ என்னோட மனசே.
பாவா அரங்கும் தான் உறங்க, அருகடல் மீன் உறங்க, சீரங்கோ தான் உறங்க, சிறுவாட காவுறங்க, நான் உறங்க வழி இல்லையே மானே, இந்த நாடகத்தில் ஊமையடி நானே.
உச்சை வகுந்தெடுத்து பிச்சை பூ வச்ச கிளி, உச்சை வகுந்தெடுத்து பிச்சை பூ வச்ச கிளி, பச்சை மலை பக்கத்திலே மேயுது என்ன சொன்னாங்க, மேயுது என்ன சொன்னதிலே நியாயம் என்ன கண்ணாத்த.
ஆத்தா ஊஞ்சலே அந்த ஆகாயத்தை போல தூளி கட்டி ஆடு, தொட்டில் கட்டி போடு, ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கு தவப்பட்ட பார்த்தாலே சேத்தனைக்க தோணும், செத்தாலு என்ன போத்த வேணும்னா, செத்தாலு என்ன போத்த வேணும். சின்னமணி கால நீ முன்னே வச்சு போடா, சின்னமணி கால நீ முன்னே வச்சு போடா. நம்ம ஊரு வந்தாச்சு, ஓடக்கரைய கடந்தாச்சு, காடு வேற கலனி வேலையுது. வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பேந்தா, தாலிபட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து புட்டா.
காளிவட்டு கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பேந்தோ, காளிவட்டு கடனுக்கு தாயார் என்ன பத்து புட்டோ.
நம்ம சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது,
பூமிய ஒரு கணக்கு போட்டு இருக்கிறது.
நாளை வாங்கும் வரவுக்கு அது இன்று நம்மை சுமக்குது, நாளை வாங்கும் வரவுக்கு அது இன்று நம்மை சுமக்குது.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சொரக்கிற ஊத்துக்கு பக்கம்
யாரோ வச்ச தென்னை
நான் நம்பி இருக்கிற மண்ணு
இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா.
இதுக்கு தாயாரு தந்தையா கூறம்மா.
இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா. ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா. எனக்கு எதுக்கு இந்த நிலைமை வந்தது தெரியுமா?
ஏன்?
எல்லாரும் ஜோடி போடுறாங்கன்னு 400 ஜோடி போட்டேன்.
400 ஜோடியா?
ஆமா, மகளிர் மன்றம் வச்சு பால் சொசைட்டி வச்சு லோனு வாங்கிட்டு இருக்கிறேன்.
அப்பப்பா.
நான் ஒரு ஜோடி போட்டே இந்த நிலைமையில் இருக்கிறேன்.
ஏய், நெசமால ஒரு ஜோடி தான் போட்டியா?
ஒரே ஒரு ஜோடி தாண்டப்பா.
பொய் பேசக்கூடாது பாத்தியா?
4-5 ஜோடி போட்டேன்னு சொல்லி கேள்விப்பட்டாங்க.
ஆறா தம்பி, எல்லாம் உங்களே ஆட்ட ஆளுகள்ல 4-5 ஜோடி போட்டு முக்கிக்கிட்டு கிடக்கிறதுக்கு ஒரே ஒரு ஜோடி தான் கலகல கலகலன்னு ஓடு.
என்ன சொல்ற?
அந்த ஒரு ஜோடியை ஒரு தாட்டி ரெண்டு தாட்டி மூணு தாட்டி போட்டு வந்து இங்கே வந்து நம்மளை யாரும் மறிக்க முடியாது. மிருதங்காரனுக்கு மட்டும்தான் தெரியும்.
ஓஹோ, சரி சரி சரி.
அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கு.
ஒரு ஜோடி போட்டு
நான் ஒரு ஜோடி போட்டேன். கைகால் விளங்காத முடவனாக காரால் அம்மையப்பனாக இருக்கிறேன். யார் யார் எங்கெங்கே ஜோடி போட்டாங்கன்னு கதைக்காக காமெடிக்காக சொல்ல வர்றேங்க.
சரி
கதையில் சம்பந்தப்பட்டவங்க யாராக இருந்தாலும் கோவிச்சுக்க வேண்டாம்.
போய்க்கூடாது.
யார் யார் எங்கெங்கே ஜோடி போடுறாங்க தெரியுமா?
எங்கெங்க?
தெய்வலோகத்தில் சிவபெருமான் ஜோடி போடுறார்.
மேலோகத்துல.
மேலோகத்தில் அதை பார்த்தோன்னா பூலோகத்தில் எங்கே பார்த்தாலும் ஜோடி.
சரி. கீழையுமா?
கீழேயுமாவா?
ஐயய்ய.
கீழே தான் ஜோடி போடுறதுக்கே தெரிகிறாங்க.
சரி.
ஆடு மேய்க்கு போனால் ஜோடி, மாடு மேய்க்கு போனால் ஜோடி, டெக்ஸுக்கு போனால் ஜோடி, மில்லுக்கு போனால் ஜோடி, சாயப்பட்டறைக்கு போனால் ஜோடி,
ஜோடி, ஜோடி, ஜோதி, ஜோடி.
ஆ
களை வெட்ட போனால் ஜோடி, அங்கே பார்த்தா ஜோடி, இங்கே பார்த்தா ஜோடி, எங்கே பார்த்தாலும் ஜோடி, நாடகத்துக்கு போனாலும் ஜோடி, அட 100 நாள் வேலைக்கு போனாலும் ஜோடி.
ஐயய்ய. ஏய், பொம்பளையாளுங்க மட்டும்தான் இங்க.
ஆ
எங்கே ஆறு போய் சொன்ன உன்னை எல்லாம் அந்த வேலைக்கு போயிருந்தா உனக்கு அந்த அனுசுரம் தெரியும்.
அனுசரம் தெரிய மாட்டேங்குது.
உனக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது.
எப்படி அங்கே ஜோடி
அங்கே தானே தம்பி அரசாங்கமே சேர்த்து விடுது.
எப்படி?
எப்படியா இப்போ வார ரோட்டோரமாக மரமெல்லாம் வைப்பாங்க, வேப்ப மரம் புளிய மரம்.
ஆமா, கண்ணு இடுவா கண்ணு.
அது ஆடு மாடு மேஞ்சிரும்னு சொல்லி சுற்றி படலை கட்டணும்.
ஆ
முள் வெட்டி கொடுக்குறது ஆம்பளை ஆளுக, படலை கட்டுறது பொம்பளை ஆளுக.
சரி. ஆ
12 1 மணிக்கெல்லாம் டிச்சுக்குளிக்குள்ள அவங்க பாட்டுக்கு பவுன்னு கிடப்பாங்க.
ஐயோ, அப்ப நாளைக்கே முத வேலையை பெட்டிக்கார போய் முத அட்டையை பதிவு சொல்றேன்.
படல் கட்டிக்கிட்டு?
அதெல்லாம் நீ அட்டையை பதிஞ்சு கண்ணில் தான் பார்த்துக்கிட்டு இருக்கணும். அதெல்லாம் பூரா பிடுங்கிட்டு விட்டாங்க.
ஓஹோ,
இப்படி யார் யார் எங்கெங்க ஜோடி போட்டாங்க தெரியுமா?
எங்கனே?
ஆதி காலத்துல பரமசிவன் தான் பார்வதியை போட்டா ஜோடி.
ஆதிலோகத்தில் பரமசிவன் பார்வதி போடுறா ஜோடி.
அத பார்த்த பூலோக மக்கள் இங்கு போடுறாங்க ஜோடி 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 ஜோடி. நாட்டில் ஆம்பளை பொம்பளை ஜோடி.
இந்த ஜோடியை பார்த்தோன்னா பூலோகத்துல போட ஆரம்பிக்கிறாங்க பாரு.
இங்க முத ஜோடி.
மொத ஜோடி, வீடு கட்டுற கொத்தனார் எல்லாம் சித்தால போடுறாரு ஜோடி.
வீடு கட்டுனா கொத்தனார் எல்லாம் சித்தால போடுற ஜோடி.
அத பார்த்த மேஸ்திரி எல்லாம் லேடிய போடுறாங்க ஜோடி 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 ஜோடி. நாட்டுல ஆம்பளை பொம்பளை ஜோடி. இந்த ஜோடி இப்படி இருக்கு.
ஆ அதையும் சொல்லிடு.
இன்னொரு ஜோடி போடுறாங்க பாரு நம்ம வீட்டுல.
ஏய், நம்ம வீட்டுலனா
நம்ம வீட்லயா பாரியா
ஆமா, நம்ம வீட்டுல தான்.
பாருடா. அது எப்படி?
அது எப்படியா?
ஆ
மாமிய சின்ன வயசா இருந்தா மருமகன் போடுறேன் ஜோடி மிருதங்கக்காரன்.
மாமியா சின்ன வயசாகி மருமக போடுற ஜோடி.
அந்த மருமக சின்ன வயசா இருந்தா மாமனார் போடுறாரு ஜோடி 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 ஜோடி.
செல்வமா
ஆம்பளை பொம்பளை ஜோடி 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 ஜோடி. நாட்டுல ஆம்பளை பொம்பளை ஜோடி.
யார் செல்ல வந்து மருமகள் போடுறாரா?
அவங்களுக்குள்ளேயே இருக்குது.
ஆ ஆ
இப்படிதான் தம்பி மிருதங்காரன் 2021 கல்யாணம் பண்ணினேன்.
யாரு?
சந்தோஷம் தான் அந்த மிருதங்க வாசிக்கிட்டு இருக்கிறவங்க.
தங்கத்து. ஐயோ,
நீ கிழிச்சு போடுவேன், உனக்கே குண்டியில் சிறந்து இருக்கு, நீ எங்கே போயிரு.
சரி சரி.
அப்போ 21 கல்யாணம் பண்ணி முதல்ல நம்ம பண்ணையத்தில் வந்து சேர்றியா.
ஓஹோ.
அப்போ வந்து சேர்ந்த வந்தேன். வீட்டு பக்கமே போகிறதில்ல.
அப்புறம்
ராத்திரி இங்கே வாசிக்க, பகலில் சங்கத்தில் வாசிக்க, இப்படியே இருக்க.
சரி.
2025 தான் வீட்டுக்கு போகிறேன். ஒரு வருஷம் 3 லட்சம் சம்பாரிச்சு நான் 3 12 லட்சத்தோடு போகிறேன். அன்னைக்கு கட்டி விட்டு வந்தது.
சரி.
4 வருஷம் கழிச்சு 12 லட்சத்தோடு வீட்டுக்கு போனான். அவன் பொண்டாட்டி 3 புள்ள பத்திருக்குது.
அது எப்படி இவரே சங்கத்திலே படுத்து கிடக்குற, அது எப்படி 3 பிள்ளைங்க?
அது அவங்க அப்பா செல்வனத்தான் கேட்கணும்.
அத சொல்லு,
அவரே என் கூட தான் வந்தாரு.
அவன் சும்மாவே இருக்க மாட்டேன். குட்டை பையன் பீடியை உறிஞ்சிக்கிட்டு அழுங்காம நோண்டி போடுவான்.
அத சொல்லு.
அப்படியோ
வீட்டுல அடங்கி இருக்க மாட்டேங்கிறாரு அவரு.
நல்ல மன அவன் கூட வர்றது சரியான ஜாலரியா. யாராவது கொஞ்சம் தடுமாறினா
அவனே ரெண்டு தேதிக்கு போடு, விட்டுறாத.
இப்படி பாரு தம்பி, எல்லாரும் ஜோடி போட்டாங்க.
சரி,
நீ எதிர்பார்க்காத, நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் இங்க இல்லை. இப்படி எல்லாரும் ஜோடி போடுறாங்க, நானும் ஜோடி.